வணக்கம், Daisy Vlog Tamil. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஆரோக்கியமான இந்த லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இதுக்காக நிறைய செலவு பண்ண தேவையில்லை. எப்பவுமே நம்ம வழக்கமாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற இந்த பொருள் தான். ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கலாம். கோதுமையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கடாய் சூடான உடனே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்த கோதுமை ஃபுல்லாக நனையிற அளவுக்கு, நிறைய விடக்கூடாது, அப்படியே கொஞ்சமாக லைட்டாக நனையிற மாதிரி. இப்போ அப்படியே பாருங்கள், நல்லா வறுக்கிறப்ப இந்த கோதுமை நல்லா பொரிஞ்சு வருது. கோதுமையும் நல்லா உப்பி நல்லா உருண்டை உருண்டையாக வரும். அதுக்காக நம்ம தண்ணி போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் உப்பி நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை மிதமான தீயில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா மேலே கரிஞ்சு போயிடும், உள்ளே வந்து வறுபடாமல் இருக்கும். அரிசி 50 கிராம் எடுத்து அதையும் அதே மாதிரி நம்ம கோதுமை எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி அரிசியும் மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வறுக்கிறப்ப ஒரே ஈவனாக எல்லாம் கலர் வந்து கரிஞ்சு போகாமல் ஒரே ஈவனாக வரும். இது ஒரு ரீசன் தான். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு எள்ளு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி, இந்த எள்ளுக்கு நிறைய தீரம் போடக்கூடாது, கடாயினுடைய சூடு இருந்தால் கூட போதும். வறுத்து அதையும் க்ளீன் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். வேர்க்கடலையும் எள்ளும் தனியாக வச்சுக்கணும். ஏன்னா இது ரெண்டும் பேரும் எண்ணெய் பொருள், இது மாவு பொருளோடு சேர்த்து அரைக்கக்கூடாது, அரைச்சோமா நைஸாக வராது. கொஞ்சமாக நான் வந்து ஜாதிக்காய் இல்லைன்னா பட்டை இல்லைன்னா ஏலக்காய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவாக இருக்கிற மாவு பொருள் மட்டும் தனியாக வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து அரைச்சதுனால நல்லா மாவு வந்து நல்லா நைஸாக வரும். அடுத்தது வேர்க்கடலையும் எள்ளும் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு நல்லா நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த மாவும் நெய்யும் நல்லா ஒன்றா கலந்து வந்து மாவு வந்து நல்லா நைஸாக அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும். அந்தளவுக்கு வறுத்துக்கணும். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்து அதை ஆறட்டும். அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 150 கிராம் வெல்லம். வெல்லம் நல்லா கரையட்டும். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம இந்த கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம், கம்பி பதம் வர ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லா மாவையும் சேர்த்து இந்த பாகுலேயும் வெள்ளை பாகுலேயும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது வந்து பாத்திரம் வந்து அடியில் சூடாக்கிறதுனால இன்னும் கொதிச்சிட்ருக்கு. எல்லாத்தையும் மாவெல்லாம் போட்டு நல்லா கிளறிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செய்யணும். அப்படியே எரிஞ்சிட்டே இருந்தால் பாவு வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லட்டு மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மீண்டும் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ மாவு ரொம்ப சூடாக இருக்குது, கை போட்டு வந்து இது பிசைய முடியாது. அதனால் மீண்டும் அதே கரண்டி போட்டு எல்லாம் இந்த நெய் வந்து எல்லா மாவுலையும் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஆரோக்கியமான இந்த லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு கரண்டியில் இருக்கிறத எல்லாத்தையும் தனியாக எடுத்துகிட்டு கரண்டி தனியாக வச்சுக்கலாம். கைக்கு கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி உருண்டை வந்து நல்லா நைஸாக பிடிச்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்கிறப்பே பிடிக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் போயிடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் பிடிச்சா பாருங்கள் நல்லா திரண்டு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பு வந்துடுச்சு. அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும்.